கொஞ்சம் யோசித்து பார்த்தால் துணிந்தவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சமெத்தை என்று சொல்வார்கள். எனக்கு நிறைய துணிச்சல் இருக்கு. ஏன் தெரியுமா? பெறுவதற்கும் இழப்பதற்கும் ஒன்றும் கிடையாது எனக்கு. என் இலக்கு எனக்கு தெரியும். என் இலக்கை நான் மிக மிக நுட்பமாக நிதானித்து இருக்கிறேன். அதனால் நிதானமாக பயணிக்கிறேன். நிதானமாக பயணிக்கின்ற பொழுது எனக்கு பயம் என்பதே கிடையாது. நான் பயப்படுவதில்லை. அச்சப்படாமல் ஒன்றை அடைய வேண்டும் என்றால் எப்படி அடைவது? கண்ணுங்கிற உறுப்பும் இந்த காதுன்ற உறுப்பும் கொஞ்சம் வித்தியாசமானது. கண் சென்று பற்றும், காதில் வந்து விழும். சென்று பற்றும், காதுல விழுற விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயத்தை யார் ஒருவர் வடிகட்டி இது தேவை இது தேவை இல்லை என்பதனை முடிவு செய்யக்கூடிய ஆற்றல் பெறுகிறார்களோ அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள். அதனால் தான் கல்விக்கு கேள்வி செல்வம்னு பேரு, செவிச்செல்வம்னு பேரு. எது எடுத்துக்கணும் எது விளக்கணுங்கிறது நமக்கு தெரியணும். அப்பதான் துணிச்சல் வரும். என்னுடைய தாய் என்னை தன்னுடைய மடியிலே உட்கார வைத்துக் கொண்டு அல்லது படுக்க போட்டுக்கொண்டு கதை சொல்லுவாள். நான் அம்மாவை கேட்டுக்கொண்டே பாயை பார்ப்பேன். கிழிந்த பாயாகத்தான் அது இருக்கும். வெறும் வறுமையினுடைய உச்சம். கிழிந்த பாயில் என்னை படுக்க வைத்துக் கொண்டு என் அம்மா பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். என் அம்மாவின் கதைகளில் ஒருபோதும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. அதனால் தான் நான் இப்பொழுது பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். உலகத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு குழந்தைகளே, உத்தி இருக்கு. நான் அந்த உத்தியை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? தனக்கு தெரிஞ்சதை சொல்லி ஊர்ஜிதப்படுத்திக்கிறவங்க பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க. தனக்கு தெரிஞ்சதை தேவையா இல்லாத இடங்கள்லாம் சொல்லாம எங்க தேவைப்படுதோ அங்க சொல்லி பேர் வாங்குறவங்க பசங்க. உனக்காக தான் பேசுறேன், இரு. எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்க நிறைய மார்க் வாங்குறாங்க, பொம்பளை பிள்ளைங்க நிறைய பாஸ் பண்றாங்க, பொம்பளை பிள்ளைங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நாம நிம்மதியா இருக்கணும்னா அதுங்களும் ஜெயிக்கணும். நாமளே ஜெயிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அது த்ரெட்னிங் ஃபேக்டர் ஆயிடும். அவங்களும் ஜெயிக்கணும். நீங்களும் ஜெயிக்க பிறந்தவர்கள் தான். நான் ஒண்ணு சொல்றேங்க, என்னுடைய வார்த்தை இங்கே இருக்கின்றவர்களிடத்தில் எல்லோருக்கும் புரிந்துவிட வேண்டும் என்ற பேராசை எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. யாராவது ஒருத்தருக்கு புரிஞ்சா போதும்னு. பர்வீன் சுல்தானா கூட்டத்திற்கு பேசுகின்றவள் இல்லை, தனி ஒருத்திக்கும் தனி ஒருவனுக்கும் பேசக்கூடியவள். இது மூங்கில் காடு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்?
ஏதோ ஒன்று புல்லாங்குழலாக இருக்கு, இங்கதான் இருக்கு, இந்த கூட்டத்துல தான் இருக்கு. நான் இப்ப வர ஆசான் நின்னு பேசுறார், எல்லாரும் விசில் அடிக்கிறீங்க, கை தட்டுறீங்க. Don't waste your energy, don't waste your energy. என்ன பண்ணுங்க தெரியுமா? கூர்ந்து பார்த்துட்டுருங்க, இங்க சேர்த்துக்கிட்டுருங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் ஒரு எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாம்ல எழுதி பாஸ் பண்ணி மேலிடத்துக்கு போய் அதிகாரியா வந்து உட்காரணும். அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. அங்க உட்காரத்துக்கு இதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு இப்படி பார்த்துட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத, கமெண்ட் அடிக்காத, கைத்தட்ட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நிதானமாக பாரு, கையில AK-47 இருக்கு, முன்னால உன்னுடைய இரை ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடட்டுமே, எவ்வளவு தூரம் ஓடணும் ஓடட்டும். டார்கெட் எவ்வளவு தூரம் ஒன்னாலும் விசை மிகுந்த ஆயுதத்தை கையில் வைத்திருக்கிறாய், ஷார்ட் பண்ணலாம். நீ தடுமாறிட்டனா அது விலகிறோம். ரொம்ப நிதானமாக இதை நான் ஜெயிப்பேன் என்று நிதானமாக நின்று துணிந்து செயல்படு. நான் எப்பவுமே சொல்ற ஒரு உதாரணத்தை சொல்றேன். இதை ஒரு ஓராயிரம் தடவை சொல்லியிருப்பேன். நான் நியூ பேட்ச்ன்னு சொன்னாங்க, அதனால சொல்றேன். ஒரு சிங்கம் இருந்துச்சு, அதுக்கு ஒரு மமதை, யாரா இந்த காட்டுக்கு ராஜா, யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு எல்லார்கிட்டயும் கேட்டுட்டே இருந்துச்சான். ஒரு பாம்பு வந்துச்சான். பாம்பு, ஏய் யாரா இந்த நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சான். அது ஒரு பன்னி வந்துச்சான். ஏய் யாரா இந்த, நான் தான், நான் தானே, நீ தான், போயிடுச்சு. முயல் வந்தது, குதிரை வந்தது, ஆமை வந்து, எல்லாரும் நீதான் நீதான் நீ. அதே மமதையில சுத்திட்டு இருந்த அந்த சிங்கம் ஒரு யானை வந்தது. என்ன மாதிரின்னு வச்சுக்க, யானை கிட்ட கேட்டுச்சு, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானைக்கு அந்த கேள்வி பிடிக்கல, தாண்டி போச்சு. ஏ கேக்குறேன்ல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானை மறுபடியும் தாண்டி போச்சு. மறுபடியும் சிங்கம் வந்து வாய பிளந்த சத்தம் போட்டு, ஏய் கேள்வி கேட்கறல்ல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? உடனே யானை சிலுப்பிக்கிட்டு முன்னால வந்து தும்பிக்கையில சிங்கத்தை புடிச்சிருச்சு. தூக்கி ஒரே அடி, முதுகு உடைஞ்சு போச்சு. முதுகு உடைஞ்ச சிங்கம் கேட்டுச்சான், நம்ம வைகை புயல் சார் மாதிரி கேள்விதானே கேட்ட. யானை சொல்லிச்சான், பதிலத்தான் சொன்ன.
பதிலா அப்படி சொல்லு, நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டு. நான் இந்த எக்ஸாம்ல எவ்வளவு வாங்குவேன், ஏய் வாங்கி காட்டு. Don't waste your energy. யார் முன்னோ நான் யார் ஒரு நாள் எங்க காலேஜ்ல டீச்சர் ஒருத்தங்க, கெமிஸ்ட்ரி டீச்சர் தான், எப்ப பார்த்தாலும் உருப்பட மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்கும். அது எப்படி ஜெயிச்சேன்னு தெரியுமா? நானு அது ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அப்படிதான் சொல்லணும் பதிலு. அதுக்கு பேர் தான் துணிச்சல். சும்மா கெட்ட வார்த்தை சொல்லிக்கிட்டு ஆய்வுன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு மூஞ்சில மூணு வச்சுக்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டு மத்தவங்க தன்னை வந்து தாஜா பண் எதிர்கொள்ள தெரிய வேண்டும். Just plan my dear children. யார் ஜெயிக்கிறார்கள் தெரியுமா? யாருக்கு மொழி சரியாக வருகிறதோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். மொழியை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். எது பேசினாலும் உங்களுக்கு தெரிய வேண்டும். யார் என்ன பேசினாலும் அது உங்களுக்கு புரிய வேண்டும். கேள்வி முதல்ல புரியணும். ட்விஸ்டடா வரும் கேள்வி. அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல, அந்த 2 செகண்ட்ஸ்ல 1 செகண்ட்ல கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு அந்த டிக் பண்ணணும். அப்ப கேள்வியை புரிஞ்சுக்கணும்னா மைண்ட் எவ்வளவு கிளியரா இருக்கணும், எவ்வளவு லாஜிக் மைண்டா இருக்கணும். வெறும் மனப்பாடம் செய்வதன் மூலமாக எல்லாம் இந்த எக்ஸாமை ஜெயிக்க முடியாது, ஓரளவு தான் ஜெயிக்க முடியும். லாஜிக் கொஸ்டின்ஸ் எப்படி மனதிற்குள். இப்ப நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், கையில ஒரு குறிப்பு கிடையாது, துணிச்சல் தான். இப்ப கால் நடுங்கிட்டு இருக்கு தெரியுதா உனக்கு? துணிச்சல் தான், வாத்து மாதிரி உள்ள டுபு டுபு டுபுன்னு அடிச்சிட்டு இருக்கோம். சைலண்டா போவோம் பாத்திருக்கியா? காட்டவே காட்டாத, உன்னுடைய பயத்தை காட்டவே காட்டாதே. பயம்தான் மரணம். பயத்தை எப்பொழுதும் வெளிப்படுத்தாதே. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் உள்ளக்குள்ள வச்சிட்டு வெளியில. இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பாத்திருக்கியா? ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லும், பாத்திருக்கியா? அது ஒண்ணுமேவா படிக்கல? அது நான்லாம் நம்பி இருக்கேன்ப்பா, ஒண்ணுமே படிக்காத இதுவே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது. நம்ம உண்மையிலேயே ஒண்ணுமே படிக்கலையே, நம்ம பட்டோலி வீசி பறக்க போறோம்னு சொல்லிட்டு ஃபெயில் ஆயிருக்கிறேன் நான். Stay alert my dear children, stay alert. ஒன்னு எக்ஸாமினேஷனுக்கு வெளியில வருது ஒண்ணு, அது என்னன்னு சொல்றதுன்னா ஒன்னு வந்து கேக்குது, ஏய் 18வது கொஸ்டின்க்கு இதானே ஆன்சர் அப்படின்ச்சா. காரிடார்ல நின்னுக்கிட்டு எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, 18வது கொஸ்டின்க்கு இதானே ஆன்சர் அப்படின்ச்சா. பக்கத்துல ஒண்ணு இருக்குல்ல, அந்த புளி முட்டை சொல்லுது, 10 கொஸ்டின் தானே.
அந்த சனியை திருப்பிய பார்க்கல கொஸ்டின் பேப்பரை. 10 கொஸ்டின் தானேங்குது, 11வது கொஸ்டின் பின்னால இருக்குது. நான் ஒண்ணு சொல்றேன் பாரு, தேவையில்லாத துணிச்சலை குறித்து நான் பேச இல்லை. உள்ளுக்குள் ஆழமாக நிறை குடமாக இருக்கின்றவர்கள் ஒரு அமைதியா இருப்பாங்க. ஆழமான ஆறு அமைதியா ஓடும், பார்த்திருக்கியா? கொப்பும் கொலையுமா ஓடுற ஆடு, ஆறுக்கு கீழே ஃபுல்லா பாறை இருக்குன்னு அர்த்தம். பாறையே இல்லைன்னு வச்சுக்க, சைலண்டா ஓடும். கிராண்ட் கேனியன் போயிருந்தேன் நான் கலிபோர்னியால போன மாசம். 25,000 அடி ஆழம், சைலண்டா ஓடு, சைலண்டா இருப்பாங்க. அவங்களுடைய வெற்றி என்பது உன்னால் கணிக்கவே முடியாது. ஏனென்றால் அவ்வளவு ஆழமாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே மிகுந்த அனுபவங்களையும் வாசிப்பு திறனையும் பெற்றிருப்பார்கள். மொழியை கையில் வைத்துக் கொள்ளுங்கள், எது சொன்னாலும் புரியணும். அதனால் தான் மொழி வல்லுநர்களை கூப்பிட்டு பேச வைக்கிறார்கள். ஜோக்கும் கவிதையும் புரிஞ்சாதான் கைத்தட்ட முடியும். கவிதை புரியலன்னு வச்சுக்க அப்புறம் அப்படின்றவ, ஜோக்கு புரியலன்னு வச்சுக்கோயேன், அது சோகமான ஒரு சூழலாயிடும் சொல்றவனுக்கு. அவன் ரொம்ப கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான், என்னடா இது இந்த ஜோக்குக்கு சிரிக்கலையே அப்படின்னு. கவிதைனா அப்படி புரியணும். நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் என்றால் வார்த்தையினுடைய ஆழமான அர்த்தம் நமக்கு புரிய வேண்டும். தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. அவங்க தான் கைத்தட்டுறாங்க, இன்னும் கைத்தட்டல் வரல. ஏன் தெரியுமா? புரியல. You are not ready. இப்படிதான் வரும் கொஸ்டின் பேப்பர். நீ ரெடியா இல்லாத போது தான் வரும். இதெல்லாம் நம்ம படிக்கவே இல்லையே, இப்படிலாம் வரும்னு சொல்லவே இல்லையே, அதுக்கு பேர் தான் எக்ஸாம். அதுல நீ ஜெயிச்சு வந்தா அப்பதான் உனக்கு தலைமை பதவி, அப்பதான் உனக்கான பெயர், அப்பதான் உனக்கு புகழ், அப்பதான் உனக்கு பயணம், அப்பொழுதுதான் உனக்கு எல்லாம். தூண்டில் மீன், தூண்டில மாட்டிக்கிச்சு மீன், அதன் கண்களில் தூண்டிலை போட்டவன் பார்க்கிறான், நதி விடை பெற்று கொண்டு பின்னால போயிட்டே இருக்கு. இவன் அந்த மீனை எடுத்துக்கிட்டு இப்படி வந்துகிட்டே இருக்கான். இந்த காட்சியை எழுதுறாங்க ஒருத்தன். என்ன காட்சி இல்ல? இன்னொன்னு ஒண்ணு படிச்சு அசந்து போன நான். மழையின் பின்னிரவில் ஜன்னல் கம்பிகளில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது ஒரு துளி நதி.
புரிஞ்சுதா இல்லையா? புரிஞ்சுதா? இன்னொரு வாட்டி சொல்லவா? ஏன் சொல்லுங்க, சொல்ல இன்னொரு வாட்டி சொல்றேன். மழையின் பின்னிரவில் ஜன்னல் கம்பிகளில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது ஒரு துளி நதி. இதுதான் போய் நதியா போக போகுது, அது ஒத்திகை பார்க்குதான் அப்படி வந்து. இது ஒரு காட்சி தான். சமீபத்தில் ஒரு கவிதை படித்து அசந்து போனேன் நான். அந்த மந்தையில் இருந்து பிரிந்து போன ஒற்றை ஆட்டின் பாதை சரியாக கூட இருக்கலாம். என்ன வசீகரித்த ஒரு கவிதை இது. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், முக்கியம் பெண் குழந்தைகளுக்கு சொல்றேன். அதுங்க மேல எனக்கு மரியாதை தான், ஆனா உங்க மேல உயிர் எனக்கு. என்ன காரணம் தெரியுமா பிள்ளைகளா? உங்க மேல எனக்கு உயிர் ஏன காரணம் தெரியுமா? அந்த பிள்ளைங்க அங்க வந்து உட்கார்றதுக்கு ஒரு 20 வருஷம் உழைச்சிருப்பானுங்க. ஆனா நாம இங்க வந்து உட்கார்றதுக்கு ஓராயிரம் வருஷம் உழைச்சிருக்கோம். சும்மா உட்காரல, சும்மா கிடைச்சதா இந்த சீட்டு? பெரிய பெரிய பாடு. உங்க மனசுல இன்னைக்கு ஒரு விஷயத்தை, இந்த துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு விதைச்சிட்டு போறேன். ஒரு விதை, இந்த தாய் விதைத்து விட்டு போகிறேன். என் குழந்தை வயது உங்கள் எல்லோருக்கும் விதைச்சிட்டு போறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த 21ஆம் நூற்றாண்டின் ஆகச் சிறந்த தன்னெழுச்சி மிகுந்த ஒரு கவிதை இது. ஒரு பரிசும் கிடைக்கல, ஒரு புக்ல பார்த்தேன், காட்சிப்படுத்திக்கோ. பெருங்கடல், பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. என்ன தெரியுமா என் மனசுல பிடிச்சது? உன்னை காட்சிக்கு தான் கை தட்டுனேன். இப்ப நான் கருத்துக்கு சொல்றேன், நைட்ல தூங்க மாட்டேன் நீ. இப்ப நான் கருத்து சொன்னா நைட்ல தூங்க மாட்டேன். இங்க பார், இந்த உலகம் பெருங்கடல் தான். இந்த எக்ஸாம், இந்த அதிகாரம், இந்த ஆட்சி, இந்த விஷயங்கள், இந்த வாழ்க்கை பெருங்கடல் தான். நான் மீன் குஞ்சுதான், என்னிடத்தில் இருப்பது சிறிய துடுப்பு தான். ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது அந்த பெருங்கடலை. அந்த பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறேன். அசைச்சு காட்டுங்கிற நான். சின்னதா இருந்தாலும் அசைச்சு காட்டு. ஆனா நீ அசைச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த கடலை. சும்மா நீ கரையோரத்துல வந்து உயிருக்கு போராடல, கடலுக்குள் இருந்து கொண்டு உன்னுடைய நீச்சலுக்காக நீ போராடி கொண்டிருக்கிறாய். வான்ற நானு, வா. எனக்கு தெரிஞ்சுங்க, இப்ப எல்லாரும் சொன்னாங்கல்ல இந்த சந்திராயன், என்ன விஷயங்க அது? நம்ம சாதாரணமா சொல்றோம், கை தட்டுறோம், அப்படி போறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது காலையில டிவியில பார்த்த, ஒரு ஊர்ல ஒரு பாய் 300 பேருக்கு தன் கடையில இந்த அன்னைக்கு சாயந்தரம் அது இறங்குச்சின்னு தெரிஞ்ச உடனே இருந்த எல்லா பிரியாணியையும் பொட்டலம் கட்டி ஃப்ரீயா கொடுத்துட்டாருங்க.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சது அது. துணிச்சலுக்காக இந்த வரலாறை நான் சொல்றேன், உன் மனசுல எழுதி வச்சுக்கோ. ஒரு வரலாறு இருக்கு, அந்த வரலாறை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால சந்திரனுக்கு நாசா ஒரு விண்கலத்தை அனுப்புனுச்சா? அத போய் இறங்கும் போது போய் கால் வச்ச ஆள் பேர் என்ன? தான் வரலாறு. உண்மையா என்ன நடந்தது தெரியுமா? இரு தெரியல. அத நான் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறேன். நானு எங்க நடக்குது வரலாறு, யார் வரலாறு எழுதுகிறார்கள்? அவர் பேரு எட்வின் சி ஆல்ட்ரின். யாருக்கா தெரியுமா? யார தெரியும்? நீல் ஆம்ஸ்ட்ராங்க தெரியும். என்ன நடந்தது, நடந்த வரலாறு என்ன? இந்த எட்வின் இருக்கார்ல, அவரு எட்வின் சி ஆல்ட்ரின்ங்கிறவர் தான் மூன் வாக் தெரிஞ்ச கேப்டன், கோ கேப்டன், கப்பல்ல போய் பயிற்சி பெற்றவர். அவருடைய துணிச்சல் காரணமாக அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது. எங்க கோ கேப்டனா வாய்ப்பு கிடைக்குது. இங்க இரு, போய் லேண்ட் ஆயிடுச்சு, கீழே குதிக்கணும். நாசால இருந்து ஆர்டர் வருது, கேப்டன் ஷால் பாஸ் அப்படின்ட்டு போகுது. ஆர்டர் வந்துருச்சு. 5 செகண்டுங்க, 5 செகண்ட்ல ஆல்ட்ரின் அப்படி நிக்கிறாரு. ஏன்னா புவியீர்ப்பு விசை இருக்கு கீழே. அவர் பேட்டி கொடுத்திருக்காரு, கீழே சதுப்பு நிலமா இருந்துச்சுன்னா, பள்ளமா இருந்ததுன்னா புவியீர்ப்பு விசை இல்ல, நம்ம புதை மணல்ல போயிட்டோம்னா இதெல்லாம் 1 செகண்ட் 2 செகண்ட்ல யோசிக்கிறாருங்க. அடுத்த ஒரு ஆர்டர் வந்துருச்சு, now co captain shall pass. டக்குன்னு குதிச்சுட்டான். வாய்ப்பு கிடைத்ததுங்க, ஆல்ட்ரினுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஒரு வினாடி தாமதம் தாங்க வரலாற்றில் இருந்து அவர் பெயரை பின்னுக்கு தள்ளி எவன் ஒருவன் உடனடியாக அந்த துணிச்சலோடு அதை இறங்கினானோ. இவ்வளோ தூரம் வந்தாச்சுங்க. சில சனியனுங்க இருக்க, நான் பேப்பரை திருத்துவேன், கரெக்டா எழுதியிருக்கோங்க, பார்த்து எழுதி அதை அடிச்சிருக்கோம். நான் எனக்கு புரியறதே இல்லைங்க. இவ்வளவு தூரம் பயணம் பண்ணது என்ன? உன்னை விடவா உன் பக்கத்துல இருக்கிறவன் நல்லா யோசிச்சிட போறா? அவன் நல்லா யோசிக்கிறானா எதுக்கு உன் பக்கத்துல வந்து உட்கார்றா?
இப்படி யோசிச்சு பாரு. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களையே பார்த்துட்டு இருக்கிற. இல்லை, அந்த முனையை உன் பக்கம் திருப்பு என் குழந்தையை. இந்த உலகம் உன்னை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படி திருப்பி பாரு. இந்த வரலாறை நான் சொல்ல வேண்டும் என்று வந்தேன். சந்திராயன் இப்ப இறங்கி இருக்கிற நேரத்துல சந்திரனில் கால் பதித்த, முதல் முதலாக கால் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங் இரண்டாவது முறையாக வாய்ப்பு பெற்றவர். ஆனால் முதல் முறையாக இருந்தவனிடத்தில் துணிச்சல் இல்லை. அதனால் இரண்டாவதாக துணிச்சல் மிகுந்தவன் வரலாற்றிலே தன் பெயரை எழுதி கொண்டான்.